ஆணையாளருடைய வருகை எங்களுடைய கோரிக்கைகளை பெற்றுக்கொள்வது இந்த போராட்டத்தின் உண்மையையும் தாற்பயத்தையும் உணர்ந்த ஐக்கிய நாடுகளுக்கான கோரிக்கைகள் எரிந்து கொண்டிருக்கிற அணையா விளக்கின் கீழ் சமர்ப்பிக்கப்பட்டு தற்சமயம் அந்த நீதி கோரிக்கைகளுக்கான சேருமிடமாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரிடம் கையளிக்கப்படுவதற்கு முன்பாக இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற காணாமலாக்கப்பட்டோரை தேடுகிற தாயார் ஒருவரால் இந்த அணையா விளக்கின் கீழ் அந்த நீதி கோரிக்கைகள் சமர்ப்பணம் செய்யப்படுகின்றன. அன்பானவர்களே, இந்த போராட்டத்தின் நீதி கோரிக்கைகளின் இறுதி கணங்களை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். மூன்று
இன்னும் சற்று நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐநா பிரதிநிதி வந்து இந்த இடத்துக்கு வருவார்.
அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதுக்கான முன்ன ஆயத்தப்பாடுகள்லாம் இதெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்குது. இப்போ சரியாக வந்து மணி நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு மணி ஆகிவிட்டது.
கையளிக்கிற கோரிக்கை சரியாக சென்றடைய வேண்டும்.
நாலு மணி நாலு நிமிடம்.
எங்கள் மீது விமர்சனங்கள் இல்லாமல் அல்லது உள்ளே வந்து அமர்ந்த இந்த நிகழ்வை மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளர் வருகை தரும் அளவுக்கு போதுமான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமையாகிறது. தயவுடன் வீதியோரமாக நிற்கிற மக்கள் ஆணையாளர் அவர்கள் இந்த நிகழ்விடத்தின் உள்ளே அணையா விளக்கு வரை வருகை தருவதற்கான பாதையை என்பதை உலக அரங்கில்.
போராட்ட இடத்தை நோக்கி வருவதாக தகவல் வந்துள்ளது. எனவே தயவு கூர்ந்து மக்கள் அனைவரும் அந்த பாதுகாப்பிற்கு எவ்வித இடையூறுகளும் இடைஞ்சல்களும் விளைவிக்காது இந்த போராட்டத்தின் கொள்கை வெற்றி பெற உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்களுடைய இந்த நிகழ்வுக்கான அந்த ஐநா வதிவிட பிரதிநிதியை நாங்கள் சந்தித்து ஒரு நிறைவான பேச்சுவார்த்தையை நடாத்திட்டு இருக்கின்றோம். உண்மையாகவே அது திருப்திகரமாக இருந்தது. ஆகவே அவர் இன்று இப்போது செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடுவதற்கு செல்கின்றார்கள். அவர்கள் இந்த இடத்திலே வருகை தர இருக்கின்றார்கள். தயவு செய்து அன்பான உறவுகளே, உங்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். அவர்கள் இந்த இடத்துக்கு வரும்போது அமைதியாக எந்தவித குழப்பங்களும் விளைவிக்காமல் எங்களுடைய நீதிக்கான இந்த போராட்டத்துக்கு நீதி கிடைக்கும் வரை எங்களோடு நீங்கள் பயணிப்பீர்கள். நிச்சயமாக எங்களுக்கான நீதி கிடைக்கும். நீங்கள் அமைதியாக இந்த வருகை தருகிறவர்களை நாங்கள் அந்த ஒரு உண்மையாகவே அவர்களை ஒரு நேசிக்கிற ஆட்களாக அவர்களை வழி அனுப்ப வேண்டும். ஒருவரும் குழம்பாமல் பொறுமை இழந்து பொறுமையை கடைபிடித்து அவர்களுடைய அவர்களுடைய வருகைக்கு ஒரு நன்மதிப்பை வழங்க வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டிருக்கின்றேன்.
ஆணையாளருடைய வருகை எங்களுடைய கோரிக்கைகளை பெற்றுக் கொள்வது இந்த போராட்டத்தின் உண்மையையும் தாற்பயத்தையும் உணர்ந்து கொள்வது. அன்போடும் பொறுமையோடும் நிதானத்தோடும் ஆணையாளர் அவர்களை வரவேற்று இந்த நிகழ்விடத்திலே உள்ளே மூன்று நாட்களாக எரிந்து கொண்டிருக்கிற அணையா விளக்கினை அவர் பார்வையிடும் இடும் வரை பொறுமையாக காத்திருந்து இந்த அணையா விளக்கினை ஆணையாளர் அவர்கள் பார்வையிட்டு அந்த அணையா விளக்கின் முன்னிலையில் எங்களுடைய நீதி கோரிக்கைகளை பெற்றுக் கொள்வதற்கான தருணம் வரை அன்போடு காத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காணாமல் ஆக்கப்பட்டோர் சார்பில் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற தாய் ஒருவர் ஆணையாளர் அவர்களிடம்
ஏய்,
அண்ணா அமைதிக்காரங்க அண்ணா. சத்தம்டா சத்தம்டாங்க. கொஞ்சம் கையை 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 சத்தம்டா சத்தம்டா. அமைதி. அவருக்கு இடைஞ்சல் கொடுக்காங்க. இதுல ஆக்கள் நிக்க தேவையில்ல அண்ணா, உள்ளுக்கு அவர் அங்கட கூப்பிடுங்க. இவர் இவர் அங்கட போய் சொல்லுங்க, கண்ணாடி போட்டு இல்லாட்டி கீழே இருக்க சொல்லுங்க. மறைக்க கூட மறைக்க இளவரசன்.
சும்மா இரு, வந்தா நின்றா வந்து நின்றுட்டு போங்க. இந்த யூடியூப்காரன்.
எங்களுக்கு நீதி வேணும் ஐயா, ஐயா நீதி வேணும் ஐயா, ஐயா.
இதில் யார் ஒரு ஆள்?
ஊடகவியலாளர்களுக்கு நாங்கள் எங்களுடைய இந்த போராட்டத்தினுடைய இறுதி தருணத்தை பற்றி தயவு செய்து இந்த போராட்டத்தில் இதுவரைக்கும் எங்களோடு ஆதரவாக எங்களோடு கூட இருந்து இந்த போராட்டத்தினை, இந்த மூன்று நாள் போராட்டத்தினை எங்களுக்கு வெற்றிக்கு உறுதியாக ஆதரவு நல்கிய அனைத்து எங்களுடைய ஈழத்தமிழ் உறவுகளுக்கும் நாங்கள்
எங்களுடைய அணையா விளையா விளக்கு போராட்டத்திலே இணைந்து கொண்ட அனைவரையும் எங்களுடைய தீபத்தை சுற்றி ஒரு பெருவட்டமாக ஒன்று திரளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு பெரிய வட்டமாக எங்கள் தீபத்தை சூழ இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கடந்த மூன்று நாட்களாக இந்த செம்மணி புதைகுழிகளுக்கு சர்வதேச நீதி கோரி நாங்கள் மேற்கொண்ட இந்த அறப்போராட்டம் தற்பொழுது இறுதி நிலைக்கு வந்திருக்கின்றது. இந்த தீபமானது எங்கள் மனதிலே சர்வதேச நீதியை நிலைநிறுத்தி எங்கள் மக்களுக்கான நீதி கிடைக்கும் வரை எங்கள் நினைவுகளில் இந்த தீபத்தை நாங்கள் சுமந்து கொண்டிருப்போம். அந்த வகையில் இந்த போராட்டத்தை இந்த போராட்டத்தின் வலுவினை வலுப்படுத்தும் வகையிலே அனைவரையும் பெருவட்டமாக திரளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்வின் சாட்சியாக நீங்கள் அனைவரும் பெருவட்டமாக எங்களது அணையா விளக்கினை சூழ வந்து இந்த போராட்டத்தினுடைய இறுதி தருணத்திற்காக அழைத்து நிற்கின்றோம்.
இதுதான் இந்த அடையாள தீயாக இந்த மூன்று நாளாக எரிந்து கொண்டிருந்தது. நாங்கள் உங்களிடம் அன்பாக வேண்டிக் கொள்வது இந்த நிகழ்வு இந்த மொமெண்ட்டுக்காகத்தான். அதனால் ஒத்துழைத்த அனைவருக்கும் நன்றி. எங்கள் சார்பில் யாரையாவது பணிந்து கொண்டிருந்தால் இந்த நிகழ்வுக்கு மன்னிப்பு பகிரங்கமாக கேட்டுக்கொள்கிறோம்.